வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம நாடகத்தமிழ் பார்க்கலாம். நாடகத்தமிழில் ஒரு திரைப்படத்துலேருந்து ஒரு காட்சி என்னென்னா, இருவர் உள்ளம் என்ற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஒரு காட்சி. இதில் வந்து ரங்காராவ் அவர்களும் சந்தியா நினைக்கிறேன், அவங்களோட அந்த அவங்க இருவருடைய மகன், பெரிய மகன் வந்து எம்.ஆர். ராதா, அவரோட மனைவி முத்துலக்ஷ்மி, நகைச்சுவை நடிகை, பழைய கால நகைச்சுவை நடிகை. இரண்டாவது மகன் மருமகள் வந்து நடிகர் திலகம் சிவாஜியும் சரோஜாதேவியும், இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கு வந்து குழந்தை பிறக்கல அப்படின்றதுனால அவங்க ரெண்டு பேரையும் கன்னியாகுமரி அனுப்பி வைக்கணும்னு சொல்லிட்டு வீட்டில் பெரியவங்க பேசி ஏற்பாடாகுது போல இருக்குது. அதை வந்து இவங்க சொல்கிறாங்க, எம்.ஆர். ராதா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், உங்கள் வீட்டில் நடந்துக்கிறது சரியில்லை, ஓர வஞ்சனையாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்ன என்ன விஷயம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இல்லை, உங்கள் தம்பியும் தம்பி மனைவியும் கன்னியாகுமரிக்கு அனுப்பிச்சி வைக்க போகிறாங்களா அவங்க அப்பா அம்மா அப்படின்னு. அப்படியா, நல்லதான், போயிட்டு வரட்டுமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அந்த முத்துலட்சுமி சொல்கிறாங்க, இதெல்லாம் ஏன் நம்ம போனால் தகாதா, அது என்ன ஓர வஞ்சனை ஒருத்தர் மட்டும் போகிறது அப்படின்னு அவங்க குழந்தை பிறக்கிறதுக்காக அனுப்பிச்சி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறார், ஏன் நமக்கு இருக்கிறது போகாதா, அவங்களுக்கு 3-4 குழந்தைங்க இருக்காங்க, அப்போ ஏன் நமக்கு இருக்கிறது போகாதா அப்படின்னு கேட்குறாரு. அவங்க புதுசாக கல்யாணம் ஆனவங்க, அவங்க கன்னியாகுமரி போய் இந்த சமுத்திரத்தில் முக்கடலில் நீராடிட்டு வந்தால் நல்லது, அந்த புத்திர ஏதாவது தாமதமாக குழந்தைங்க பிறந்தால் அந்த தோஷம் நீங்கன்றது அந்த காலத்தில் ஒரு ஐதீகம். இந்த பக்கம் ராமேஸ்வரம் போவாங்க, அந்த பக்கம் கன்னியாகுமரி போவாங்க, அது ஒரு ஐதீகம். அது அந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அவர் கேட்குறாரு, நீ என்ன நீ இது பாருங்கள், நம்மளை அனுப்பல, நான் பாட்டுக்கு நான் எங்கள் வீட்டுக்கு போயிட்டே இருப்பேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு வக்கீல். அவர் வந்து அவங்க சொல்லுவார், என்ன நீ பாட்டுக்கு வந்த, புகார் கொடுத்து, நீயே கேஸ் கொடுத்த, நீயே தீர்ப்பு பேசிட்ட, நீயே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்ட, இது என்ன இது, அப்போ நான் எதுக்கு ஒருத்தர் MABL, நான் எதுக்கு ஒருத்தர் வீட்டில் இருக்கிறேன் வக்கீல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு சொன்னோடனே அவங்க சொல்கிறாங்க, இல்லை இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பேசுனது நான் கேட்டேன்ல அப்படின்றாங்க. சொல்கிறாரு, முதல்ல இந்த ஒட்டு கேட்குறத நிறுத்து. இந்த படத்தில் கலைஞர் அவர்களோட வசனம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவர் சொல்கிறாரு, இந்த முதல்ல இந்த ஒட்டு கேட்குறதே நிறுத்தணும், ஓட்டு கேட்குறதே நிறுத்தணும், எல்லாம் ஓட்டு கேட்க வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அந்த சாடல், அந்த ஓட்டு கேட்கறதுக்கு கூட ஒரு நகைச்சுவையை சாடி இருப்பார். அது ரொம்ப நல்ல ஒரு காட்சி. இது மாதிரி இன்னும் நிறைய காட்சிகள் இருக்குது அந்த படத்தில், நல்ல வசனம் அமைந்த காட்சிகள்லாம் இருக்குது, அதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.